ரிஷபராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்கும் பார்க்கலாம். அப்போ உங்க ராசி அதிபதி எங்க இருக்கார்? உங்க ராசி அதிபதி 9ஆம் இடம் என்கின்ற சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். ஒரு சுபர்கள் கோணத்திலும் பாவர்கள் கேந்திரத்தில் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் கோணம் என்று சொல்லக்கூடிய, திரிகோணம் என்று சொல்லக்கூடிய, பெருங்கோணம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ நீங்க போய் பாக்கியஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ நீங்கள் ஒரு பாக்கியத்தை அடைய போகிறீர்கள் இந்த மார்கழி மாதம் என்று அர்த்தம். அது யாருடைய வீட்டில் உட்கார்ந்திருக்கார்? சனி பகவானுடைய வீட்டில் இருக்கார். சனி என்பது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். சுக்கிரனுக்கு அது நண்பராக இருக்கின்ற காரணத்தால அந்த இடத்தில் நல்லது செய்யும். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல மாற்று கருத்தை கிடையாது. சரி, உங்க ராசியில குரு பகவான் உட்கார்ந்திருக்காரே, அவர் எட்டுக்குரியவன் ஆயிடுச்சே, அட்டமாதிபதி ஆயிடுச்சே, நமக்கு ஏதாவது ஒரு கெடுதலை செய்து விடுவாரா அப்படிங்கிற எண்ண தோன்றல்கள் உங்களுக்கு ஏற்படும். ஆனா அதே லாபஸ்தானத்தின் அதிபதியும் அதே குரு பகவான் தானே. அப்போ நீங்கள் கெடுதல்கள் என்று சொல்லக்கூடிய, கெட்ட விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய, நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கு போகக்கூடாது. அப்படி போனால் என்ன ஆகும்? உங்களுக்கு சில மன இதில் குழப்பங்களையும் சில தடுமாற்றங்களை தரும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ என்ன பாசிட்டிவ் எண்ணங்களை நீங்கள் விதைத்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். அதுவே குருவும் லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கிறதுனால, உங்க ராசி அதிபதி 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய பாக்கியங்கள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள் சிறப்பு பெறும், தடை ஏதும் இல்லை அங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதே சமயத்தில் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மார்கழி மாதம் இந்த ரிஷபராசினருக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 7ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். ஸோ குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கு. அப்போ குருங்கிறது குழந்தை காரகன். ஸோ 5ஆம் இடத்தை பார்க்கணும், 5ஆம் அதிபதியை பார்க்கணும், குருவை பார்க்கணும். இந்த மூன்று அமைப்புகளின் அடிப்படையில் குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குங்கிறது கணிக்கப்படுகிறது. ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது குரு பகவான் குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பதும், அந்த குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானை பார்ப்பதும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கப்பெறும். அதனால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தும் கிடைக்கப்பெறும் என்பதில் மாற்று கருத்தில் நீங்க அப்பாவாக போகிறீர்கள் அல்லது தாத்தாவாக போகிறீர்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரி, குழந்தைகளின் நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் ஆசைகள் நிறைவேற்றப்படும். குழந்தைகளுக்காக நீங்கள் சில விஷயங்கள் செலவு செய்யக்கூடிய விஷயங்கள், அவங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை அடையக்கூடிய தன்மைகள், குழந்தைகளுடைய படிப்பு நன்றாக இருக்கும். நல்ல படிக்கிறார்கள் என்று ஸ்கூல்ல சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய அமைப்புக்கு இந்த குழந்தைகளுடைய படிப்புங்கிறது நன்றாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்தை கிடையாது. அதே சமயத்தில் பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயங்கள், அப்போ அந்த அஞ்சாம் அதிபதிங்கிறது அஞ்சாம் இடம் என்பது பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ பூர்வீகத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் உண்டு. தகப்பனாரை போய் பார்க்கக்கூடிய அமைப்பு அல்லது தாயை போய் பார்க்கக்கூடிய அமைப்பு, உங்க பூர்வீகத்தில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியங்கள் நன்றாக இருக்கிறது. அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம். குலதெய்வத்தின் அருள் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. அப்ப குலதெய்வத்தை சென்று வழிபடக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு அப்படின்னா ஸ்ட்ராங்கா நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்களுக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய செயல்படுத்தக்கூடிய சில செயல்களை செய்வீர்கள் அப்படிங்கிறதும் காமிக்கப்படுகிறது. சரி, உங்களுக்கு இந்த மாதம் தன விஷயங்கள் திருப்தி தருமா, பொருளாதாரம் முன்னேற்றம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ரெண்டாம் அதிபதியை பார்க்கணும். அந்த ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்தில் தான் உட்கார்ந்திருக்கார். ஸோ ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை புதன் பார்க்கிறார். அப்ப பணத்துக்காக பணம் கையாளுகின்ற விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பு பெறும். எந்த இடத்தை எதை செய்யணுங்கிற அந்த தன்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஏன்னா புதன் ராசியை பார்க்கிறார் அல்லவா? புதனுங்கிறது என்ன? அறிவுக்காரகன், புத்திசாலித்தனமான ஒரு கிரகம் அல்லவா? மதிநுட்பமாக சில விஷயங்கள், அதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய சில காரியங்கள் செய்து அதில் வெற்றி பெறக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த மார்கழி மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடத்துல போய் மறைகிறார். அப்போ எட்டாம் இடத்துல போய் மறையும் போது பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது தேவையில்லாத இடத்துல, தெரியாதவர் முன்பின் தெரியாத விஷயத்தில், அல்லது இந்த ஆன்லைன் வர்த்தகம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் இந்த மாதிரியான தன்மைகளில், அதாவது இன்டர்நெட் இந்த மாதிரியான தன்மைகளுக்குள்ள ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அடுத்தது சுகஸ்தானம் எப்படி இருக்க போகிறது? 4ஆம் இடம் ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமாக இருக்குமா? 4ஆம் அதிபதி போய் 8ல மறைஞ்சிட்டார், அது ஒரு நெகட்டிவ் தான். அப்போ இரவு நேர பயணங்களை இந்த ரிஷபராசி அன்பர்கள் முற்றிலுமாக தவிர்ப்பது இந்த மார்கழி மாதம் உகந்தது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, 4 அப்படிங்கிறது சுகம், 4 என்பது வாகனத்துக்கு சாதகமான, வாகனத்தை குறிக்கக்கூடிய அந்த இடத்தின் அதிபதி 8ல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ மறைகிறது ஒரு கெடுதல் தான். அப்போ கவனத்துடன் செயல்படணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதே சமயத்தில் தாய் தந்தையரினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தந்தைக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். தாய் காரகம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் போய் 8ல மறைஞ்சிருக்கார். அப்படிங்கிறதுனால அவர்களினுடைய உடல்நலங்கள், அவர்களுக்கு சில ஆஸ்பத்திரி செலவுகள், அவர்களை போய் பார்த்து கொள்வதும், அவர்களுடைய மனதை நோகாமல், அதாவது மன வருத்தம் அடையாமல் நீங்கள் செய்வதும் உங்களுக்கு நல்லதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மாதம் முழுவதும். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பை பெறுமா? இந்த மாதம் பார்க்கும்போது 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம், மூலத்திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்ப ஸ்தான பலத்துடன் வலிமையாக உட்கார்ந்திருக்கு சனி பகவான். அப்ப நன்றாக இருக்க போகிறது. கடந்த சில மாதங்களாக பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ர நிலையில் இருந்தார், உக்ரமாக இருந்தார். அப்ப வக்ரம் என்பது இயல்புக்கு மாறிய தன்மை. சில சமயங்களில் தொழில் நன்றாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து, அல்லது பணத்தை எங்காத ஒரு இடத்துல லாக் ஆகி அது திரும்பி வராத மாதிரி ஏதாவது ஒரு சில குழப்பங்கள் இருந்திருந்தாலும், இந்த மாதம் மார்கழி மாதம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். தொழிலில் மாற்றத்தை செய்வீர்கள், மாற்றமே கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, உங்க ராசி அதிபதியாக சுக்கிர பகவான் இந்த மார்கழி மாதம் 13ஆம் தேதி அன்று, அதாவது 28/12/2024 அன்று 10ஆம் இடத்துல போய் சனியோட சேர்ந்திருக்க போகிறார். அப்போ உங்க என்ன செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே தொழிலை பற்றியும், தொழில் மூலம் எப்படி லாபத்தை பெருக்குவது அல்லது சொந்த தொழிலுக்கு என்ட்ரியாவது, ஸோ இந்த மாதிரியான தொழில் விஷயத்தில் உங்களுடைய நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். புத்திசாலித்தனத்தை கடைபிடிப்பீர்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் கடன் விஷயத்தில் அதே 6ஆம் அதிபதியாக வருகின்ற காரணத்தால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள் இந்த மாதம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் உபஜயஸ்தானத்தில் இருப்பது நல்லது. வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாக தொழில் ரீதியில் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். ஸோ வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கான்னா இருக்கிறது, நல்ல பாக்கியம் இருக்கிறது வேலை விஷயத்துக்காக. ஏன்னா 6ஆம் அதிபதி தான் வேலை. அந்த 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். வேலை தொழில் விஷயத்துக்காக நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் என்பது இந்த மாதம் உண்டு. வேலை இல்லாத தம்பதிகள் அல்லது கணவன் அல்லது மனைவி ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகலைன்னா இந்த மாதம் செட்டில் ஆகக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. என்ன அரசாங்க ரீதியில் இருக்கின்றவர்களுக்கு மட்டும் சின்ன சின்ன தடைகள். சூரியனுங்கிறது 8ல் போய் மறைஞ்சிட்டார்லவா? ஸோ நார்மலாக ஒளி கிரகங்கள் 8ல் போய் மறைவது நல்லதில்லை. ஆனாலும் அது குருவினுடைய நண்பருடைய வீட்டில் இருக்கிறனால பெரிய கெடுபலன்கள் கொடுக்க போவதில்லை. கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். 8ல் போய் இருக்கிறனால ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டவா. 8ஆம் இடம் என்பது வெறும் வலி வேதனை கொடுக்கக்கூடிய இடம் இல்லை, அங்கே திடீர் அதிர்ஷ்டமும் மறைந்திருக்கிறது என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஒரு நல்ல குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்க பெறுகிறீர்கள். ஏன்னா உங்க ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறனால குழந்தை பாக்கியத்துக்காகவோ அல்லது தன பாக்கியத்துக்காகவோ அல்லது பொருளாதார ரீதியிலேயோ அல்லது குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் ஒரு நல்ல குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்க பெறும்ங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சூரிய பகவான் போய் 8ல் மறைஞ்சிருக்கிறதுனால சிவபெருமானை ஞாயிற்றுக்கிழமை என்று சிவபெருமானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உத்தமத்தை ஏற்படுத்தும். அதே போல இந்த மார்கழி மாதம் 15ஆம் தேதி, அதாவது 30/12/2024 திங்கட்கிழமை அமாவாசை என்று ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வர இருக்கிறது. அப்போ ஆஞ்சநேயருடைய பிறந்த நாளில் நீங்கள் தொழிலில் யாருக்கு நல்ல சக்ஸஸ் கொடுக்கல, ஒரு தொழிலை நடத்தணும்னு நினைக்கிறேன், ஒரு கடன் அதிகமாக இருக்குது, ஒரு வழக்கு இருக்குது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்கள் அன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் அங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.